Manthra T V அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனல் வாயிலாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்கு தொடர்ந்து உங்களுடைய அன்பான ஆதரவுகளை எப்போதும் கொடுங்க. இன்னைக்கு பார்க்க இருக்கிற தலைப்பு பொருளாதார சேர்க்கையும் குபேர வாழ்க்கையும். உங்க ஜாதகம் என்ன சொல்லுது? நிறைய பேருக்கு பணம் அப்படிங்கிறது பிரதானம். எல்லாருக்கும் பணம் கிடைச்சிருமா சார் அப்படின்னா கண்டிப்பா இல்லை. ஒரு படத்துல எம் ஆர் ராதா சார் சொல்லுவார், உலகத்துல இருக்கிறதே மொத்தம் நானூறு பணக்காரங்க, அவங்கள தாப்பா நீங்க பேசிக்கிட்டு இருப்பீங்க பாரு. அப்ப பணம் எல்லாருக்கும் கிடைச்சிடாது, சொற்பமா கம்மியா அப்படிங்கிறதா பணம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் கிடைக்கும். எல்லாருக்கும் அந்த பிராப்தம் வந்துடுறது இல்லை. அப்ப பணத்தை குறிக்கிறதுக்கான ஆப்ஷன் எப்படி சார் நம்ம கண்டுபிடிக்கிறது ஜாதக ரீதியா இருக்கு அப்படின்னா, சின்ன பணம் சிம்பிளா இருக்கு இல்லைங்களா, அந்த பணத்தை குறிக்கிற கிரகம் சுக்கிரன். லட்சங்கள்ல வச்சுக்கோமே, லட்சத்துக்கு கீழே சில லட்சங்களை வச்சுக்கோமே, கோடிகள்ல குறிக்கக்கூடிய கிரகம் குரு. அப்ப ஒரு ஜாதகத்துல இது மட்டுமே நமக்கு காசு கொடுத்துருமானா மத்ததையும் பார்க்கணும். ஒரு ஜாதகத்துல இரண்டு ஐந்து எட்டு பதினொன்னு பணபரஸ்தானம்னு இருக்கு. உங்க ஜாதகம் உபஜயஸ்தானம் பணபரஸ்தானம் இப்படி பிரிக்கிறோம். அப்ப ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு பணபரஸ்தானம். இதுல ரெண்டு அப்படிங்கிற வருமானம், ஐந்து அப்படிங்கிற புண்ணியம், எட்டு அப்படிங்கிற திடீர் அதிர்ஷ்டம், பதினொன்னு என்கிற ஆசை நிறைவேறும் இடம், லாபத்தை குறிக்கக்கூடிய இடம். இவையெல்லாம் ஒன்று சேர்ந்து அந்த தசாபுத்திகள் வரும்போது பொருளாதாரத்தை அள்ளி கொடுக்கும். பாருங்க, சொல்லும் போதே உண்மையிலேயே உடம்பு சிலிர்க்குது. அந்த பிளானட்டு அப்படி நமக்கு வேலை செய்யணும். செஞ்சதுன்னா வளர்ச்சி தான். ரெண்டு ஐந்து ஒன்பது பதினொன்னு இந்த கிரக சேர்க்கைகளும் இந்த பாவக இணைவுகளும் பொருளாதாரத்தை கொடுத்துரும். அந்த தசாபுத்தி வரணும். எல்லாருக்கும் காசு கொடுக்கும் அப்படின்னா உங்க ஜாதகத்துல ரெண்டாம் இடம், உங்க லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் தான் பணத்தை கொடுக்குற இடம். அப்படி பணத்தை கொடுக்குற உங்க ரெண்டாம் அதிபதி வழிபாடை வச்சுக்கோங்க. உங்க ரெண்டாம் அதிபதினு ஒருத்தர் இருப்பார் உங்களுக்கு. அந்த அதிதேவதையை கும்பிட்டாலே உங்க பண தேவைகளை பூர்த்தி பண்றதுக்கு அவங்க கடமைப்பட்டவங்க. மேச லக்னத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டாம் இடம் சுக்கிரனோட வீடு, மகாலட்சுமி. ரிஷப லக்னத்தை எடுத்துட்டீங்கன்னா புதனோட வீடு, சக்கரத்தாழ்வார் பெருமாள். கடக லக்ன மிதுன லக்னத்தை எடுத்துட்டீங்கன்னா ரெண்டாம் வீடு வந்து உங்களுக்கு கடகம், அம்பாள் வழிபாடு, அம்பாளுக்கு அபிஷேகம், திருப்பதி.
கடக லக்னத்தை எடுத்துட்டீங்கன்னா சிம்ம ரெண்டாம் இடம், சிவன் வழிபாடு, மலை மேல் உள்ள சிவன், அருணாச்சலேஸ்வரர், பிரதோஷ வழிபாடு. சிம்ம லக்னத்துக்கு எடுத்துட்டீங்கன்னா கன்னி ரெண்டாம் இடம், கேரள தூரத்து கேரள தேசத்துல போய் அங்க இருக்கிற பெருமாள்களை கும்பிடலாம், பெருமாள் கன்னியாகுமரி போய் கும்பிடலாம். இது இப்படி பன்னெண்டு லக்னத்துக்கு ஒரு விதிகள் இருக்கு. அப்போ உங்க லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி யாருன்னு பார்த்து அந்த அதிதேவதை வழிபாடை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிட்டே வரும்போது கொஞ்சம் பண தேவைகள் நமக்கு பூர்த்தியாகும். குபேர கடாட்சம் நமக்கு இருக்கணும் அப்படின்னா ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னுங்கிற பணபரஸ்தானம் நம்ம ஜாதகத்துல ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்பா இருக்கணும். ரெண்டு அஞ்சு ஒன்பது பதினொன்னுங்கிற இடமும் நமக்கு தொடர்புல இருக்கணும். இது இருக்கலாம், இல்லைன்னா இது இருக்கலாம். இருந்துச்சுன்னா பொருளாதார சேர்க்கை சூப்பர். சம்பாரிச்சது இவங்களே சம்பாரிச்சு இவங்களே அனுபவிக்கிறதுக்கு யோ யோகம் அனுபவிப்பாங்க. ஏய் நான் பத்து லட்சம் இருக்கு, பத்து லட்சத்தையும் சம்பாரிச்சேன், வெளிநாடு போனேன், டூர் போனேன், ஜாலியா இருந்தேன், சுத்துனேன், நல்லா குடும்பத்தோட போயிட்டு வந்தோம், எங்க அம்மா அப்பாவை கூப்பிட்டு போனேன், இப்படி நாங்க நினைச்சா டூர் போவோம், கிளம்புவோம். அப்ப சம்பாரிச்சதை அனுபவிக்கணும். நான் சம்பாரிச்சேன், அனாத ஆசிரமங்கள் எல்லாம் இருக்கும், அதாவது ஆதரவற்றோர்கள்லாம் இருப்பாங்க, இவங்களுக்கெல்லாம் நான் உதவி பண்ணிட்டு இருக்கேன், நிறைய பேர்த்துக்கு நான் புண்ணிய காரியங்கள், இவங்களும் இருப்பாங்க சம்பாரிச்சதை வச்சு. அப்ப சம்பாதித்ததை அனுபவிப்பவர்கள், தான தர்மத்திற்காக கொடுத்து சந்தோஷப்படுபவர்களும் இருப்பாங்க. இதுக்கு நம்ம ஜாதகம் ஒத்துழைக்கணும். உங்க ஜாதகத்துல ரெண்டாம் அதிபதி கெடக்கூடாது, ரெண்டாம் இடத்தில் பாவிகள் வரக்கூடாது. உங்க ஜாதகத்துல ரெண்டாம் இடம் கெட்டு போனா கடன் வாங்க போயிடாதீங்க. ரெண்டாம் அதிபதி கெட்டு போனாலும் கடன் வாங்க போயிடாதீங்க. ரெண்டாம் இடத்துல பாவிகள் இருந்தாலும் கடன் வாங்க போகாதீங்க. சக்திக்கு மீறி கடன் வாங்காதீங்க. இதெல்லாம் அட்வைஸ் பண்ணு. சார் உங்க ஜாதகத்துல ரெண்டாம் இடம் கெட்டு கிடக்கு, கடன் வாங்க போயிட்டீங்கன்னா உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆயிரும், நிறைய சிரமங்களை சந்திக்கிற மாதிரி வந்துடும். இதெல்லாம் நான் சொல்லுவேன். ஒரு ஜாதகத்துல கடன் வாங்கி லாக்காயி அவமானம் ஆகணும்னா ரெண்டு ஆறு எட்டு தொடர்பு வரவே கூடாது. வந்துச்சுன்னா கடனால் அவமானம், இழப்புகள் உறுதி. லாக் பண்ணிடும். ஒன்னை வித்து ஒன்று அடைச்சேன், வட்டிக்கு வாங்கி வட்டி கட்டினேன், இவங்கெல்லாம் இந்த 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 ரெண்டு ஆறு எட்டு தொடர்பு இருக்கிறவங்க தான். பேராசை தான் எட்டாம் இடம்ங்க, பிரம்மாண்டம் எட்டாம் இடம்ங்க. அளவா நம்ம சக்தி என்னவோ நம்மளுடைய தகுதி என்னன்னு நமக்கு தெரியும். அதன்படி மெதுவா இயங்கிட்டு போறது நமக்கு யோகம். இல்லைன்னா நம்மளை என்ன செய்தின்னு கேட்டுட்டு தான் விடும், சும்மாவெல்லாம் விடவே விடாது. போராட்டத்தை கொடுக்காம போகவே போகாது. இதுதான் உண்மை. அப்ப நம்ம ஜாதகப்படி நம்ம எப்படி இருக்கணும், எப்படி வரணும், பொருளாதார தன்னிறைவு நமக்கு எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்கணும். குபேர யோகம் நமக்கு கிடைக்குமான்னு சிலர் கேட்பாங்க. குபேரன்னாலே யாருங்க? பூரட்டாதி நட்சத்திரம் தான் குபேரன், அவர் தான் குபேரன். உங்க ரெண்டாம் இடம் தான் உங்களுக்கு குபேரன். உங்க லக்னத்துல இருந்து ரெண்டாம் இடம். அந்த வழிபாடுகளை தொடர்ந்து எடுத்துக்கிட்டே வாங்க. சிலர் கேட்கறாங்க, சார் நான் ஏதாவது திருப்பதி போனா எனக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிருமா சார்?
எனக்கு தெரிஞ்சு என்னோட நாலேஜ், நான் யாரையுமே குறை சொல்லலை. திருப்பதி போயிட்டு வந்து ஒரே இப்போ ஒரே ராசிக்காரங்க ஒருத்தங்க திருப்பதி போனா சேராது, ஒருத்தங்க திருப்பதி போனா நல்லா இருக்கும்பாங்க. அங்க கான்செப்ட் ஒளியல, ஒளிஞ்சிருக்கல. திருப்பதி போறதுங்கிறது இறைவன் ஏழுமலையான். இறைவன் அப்படின்னாலே நல்லது செய்யறது தான். கெட்டது செஞ்சா அவர் கடவுள் கிடையாது. இதான் உண்மை. நமக்கான கடவுள்னு ஒண்ணு நம்ம ஜாதகத்தில் எழுதியிருக்கும், இல்லைன்னுலாம் சொல்லலை. நமக்கான கடவுள் இல்லை, நம்ம போயிட்டுன்னா நம்மளை டிஸ்டர்ப் பண்ணும் அப்படிங்கிறதும் ஒத்துக்க முடியாது, அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. இன்னொன்னு என்ன சொல்றேன்னா, உங்க ஜாதகத்துல பூர்வ புண்ணியம் கெட்டு போச்சு, பாக்கியம் கெட்டு போச்சு, கெட்ட நேரமான தசாபுத்திகள் நடந்துகிட்டு இருக்குன்னா நீங்க எங்காவது போயிட்டு வரும்போது கசப்பு வர்றது இயற்கை. அப்ப இறைவன் கிட்ட போகும்போது ஒரு நேரம் அங்க போனது சேரலைங்கிறத விட நம்ம கர்மாவே அப்படி இருக்கும் சில நேரங்கள்ல. ஆனாலும் நமக்கான கடவுள் நம்ம போய் நிக்கிறதுக்கான அந்த இடத்துல நின்று வழிபடும் போது ஒரு முறை தவறு வந்துருச்சேங்கிறதுக்காக அந்த கோயிலை நம்ம திட்டுறது, தூத்துறது இதெல்லாம் ஆகாது, தப்பு. இறைவன் என்பவன் பொதுவானவன், சமமானவன். அவன் எல்லாருக்கும் பொதுவானவன் தான். இருட்டுக்கும் அவன் தான், வெளிச்சத்துக்கும் அவன் தான். அப்ப எப்படி நமக்கு அவன் கெடுதல் செய்யறதுக்கு வாய்ப்புங்கிறது எனக்கு என்னோட நாலேஜில் நான் அது உணர்ந்து பார்க்கல, எனக்கு தெரியாது. அப்படி யாராவது போயிட்டு வந்து சிரமமா இருக்கு சார்னா நீங்க போகாம விட்டுருங்க, அவ்வளவுதான். அதுக்காக அதை நம்ம குறை சொல்லிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கக்கூடாது, அது தவறு என்று சொல்லி உங்களுடைய பொருளாதார தன்னிறைவு உங்க ஜாதகத்திலேயே எழுதியிருக்கும். இவர் செல்வாக்கா வாழ்வாரு, பொருளாதாரம் சம்பாதிப்பாரு, பணத்தோட தான் வாழ போறாரு, பணத்தை சம்பாரிச்சு நல்லா இருப்பாரு, சேர்த்து வைப்பாரு, பணம் இவருக்கு பின்னாடி பயன்படும், பணத்தினால இவர் இவருக்கு புகழ் கிடைக்கும், பொருளாதாரத்துக்காக சந்ததிகளுக்கே சேர்த்து வைப்பாரு அப்படிங்கிறது நம்ம ஜாதக கட்டத்தில் எழுதியிருக்கும். அதை பார்த்தால் நாம் தெரிந்து கொள்ளலாம் என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.